அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது கொண்டாடி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கந்த சஷ்டி விழாவின் போது நடைபெறக்கூடிய சூரசம்ஹாரத்தின் போது பிரத்யேகமாக எடுக்கப்பட்ட ஒரு காட்சி வந்து இணையத்தில் படு வேகமாக வைரலாகி வந்துட்டுருக்குங்க. அதாவது சூரசம்ஹாரம் நிகழக்கூடிய அந்த நேரத்தில் வானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயமான நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. அது தற்போது பார்த்தீங்கன்னா வீடியோவாக எடுக்கப்பட்டு இப்போ சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரத்யேகமாக சூரசம்ஹார நிகழ்வின் போது எடுக்கப்பட்ட அந்த வீடியோ காட்சியோடு இந்த சூரசம்ஹாரம் நிகழ்வை பற்றி நீங்கள் அறிந்திடாத பல சுவாரஸ்யமான தகவலை தொடர்ந்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க கொண்டாடப்படும் சில முக்கியமான விழாக்களில் மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொன்னால் கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாவை கொண்டாட காத்துட்ருக்காங்க. கந்த சஷ்டி விழா சூரசம்ஹாரம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது தமிழ் கடவுள் முருகன் அசுரர்களை வென்ற கதையை மீண்டும் உருவாக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க சடங்கு அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழர்களினுடைய முக்கிய திருவிழாவான இது ஒரு வார விரதத்துடன் முடிவடையுதுங்க. இந்த விழா தமிழ்நாட்டின் முக்கிய நிகழ்வாக இருந்தாலும் ஆந்திரா, மலேசியா, இலங்கை மற்றும் கேரளாவின் பாலக்காடு போன்ற பல்வேறு நிலைகளில் பார்த்தோம் அப்படின்னா இந்த விழாக்கள் வந்து கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிற இந்த கொண்டாட்டம் வந்து நடைபெறுகிறது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் நாட்காட்டியின் அடிப்படையில் இந்த விழா பார்த்தீங்கன்னா ஐப்பசி அப்படி இல்லைதான் கார்த்திகையில் நடைபெறுங்க. இந்த ஆண்டு soorasamharam2025 அக்டோபர் 27 அன்று கோலாகலமாக நடைபெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் இந்த சூரசம்ஹாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 27 அக்டோபர் 27 2025 திங்கட்கிழமை வந்து நடைபெறுதுங்க. சஷ்டி திதி ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6:04 மணிக்கு தொடங்கி 27 அக்டோபர் 2025 தொடங்கி சஷ்டி திதி முடியக்கூடிய நேரம் 7:59 காலை 28 அக்டோபர் 2025 வரைக்கும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சஷ்டி கந்த சஷ்டி விரதம் தமிழ் மாதமான ஐப்பசியில் கொண்டாடப்படுதுங்க. இது அமாவாசைக்கு பிறகு 6வது நாள் சஷ்டி திதியில தொடங்குது. பக்தர்கள் ஐப்பசி சஷ்டிக்கு 5 நாட்களுக்கு முன்பு தங்களுடைய விரதத்தை தொடங்கி மகா கந்த சஷ்டி விரதத்தை வந்து நிறைவு செய்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சஷ்டி பார்த்தீங்க அப்படின்னா 5 நாட்களுக்கு முன்பு தொடங்கப்படக்கூடிய இந்த மகா கந்த சஷ்டி விழா வந்து 6வது நாளில் வந்து அதை வந்து முடிக்கிறாங்க. 6வது நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரசம்ஹார நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரசம்ஹார நாள் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது சூரபத்மன் அப்படின்ற அசுரனை வதம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுதுங்க. அப்படிப்பட்ட அந்த நிகழ்வுல பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அதிசயம் ஒன்று வானத்துல வந்து நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சூரசம்ஹாரம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்துல பார்த்தீங்க அப்படின்னா கருட பெருமான் வானத்துல வந்து வட்டமடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி அப்படிங்கிறது வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்கள்ல வேகமாக வைரல் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சியாக பார்க்கப்படுகிறது. இந்த காட்சி அப்படிங்கிறது வந்து அந்த சூரசம்ஹாரம் நிகழும் பொழுது அந்த கருட பெருமான் வானத்துல வட்டம் அடிப்பது அப்படிங்கிறது மிகவும் ஆச்சரியத்தையும் கருட பெருமானினுடைய அந்த அருளையும் தரிசனத்தையும் பக்தர் பெற்றதாகவே வந்து பலரும் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் அந்த வீடியோ காட்சியை பாருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி தற்போது சூரசம்ஹாரம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ காட்சிங்க. அலைகடல் என திரண்டிருக்கக்கூடிய மக்கள் வெள்ளத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரசம்ஹார நிகழ்வு வந்து அதிக அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுல பார்த்தீங்க அப்படின்னா வானத்துல கருட பெருமான் வட்டம் அடிப்பது அப்படிங்கிறது மேலும் ஒரு சிறப்புக்குரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வு பல பக்தர்களால பார்த்தீங்க அப்படின்னா பகிரப்பட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. கருட பெருமான் வந்து தன்னுடைய அருளை பொழிந்ததாகவே பற்றி சொல்லி வந்துட்டுருக்காங்க பக்தர்களும் பலரும் வந்து இந்த மாதிரியான நிகழ்வு நடப்பது அப்படிங்கிறது ஒரு அரிதான ஒரு நிகழ்வாக இருக்க பெற்றாலும் இந்த மாதிரி சூரசம்ஹார நிகழ்வுல நடைபெறுவது அப்படிங்கிறது வந்து மிகவும் அதிசயத்தையும் மெய்சிலிர்ப்பையும் வந்து மக்கள் மத்தியில் பக்தர்கள் மத்தியில வந்து ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரசம்ஹார நிகழ்வோடு பார்க்கும் பொழுது இந்த விரதம் அப்படிங்கிறது வந்து நிறைவு பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கந்த சஷ்டி விழா அப்படிங்கிறது வந்து 6 நாள் விழாவாக கொண்டாடப்படுவது உண்டு. 7வது நாள் பார்த்தீங்க அப்படின்னா திருக்கல்யாணம், அதாவது முருகப்பெருமானினுடைய திருக்கல்யாணத்தோடு இந்த வந்து விரதம் வந்து நிறைவு பெறுவது அப்படிங்கிறது விளக்கமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விரதத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் கடுமையான விரதத்தை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது ஒரு நாளில் இந்த வந்து ஒரு வேளை மட்டும் உணவு உண்பது, பழம் பால் மட்டும் உண்டு விரதத்தை இருப்பது, இந்த மாதிரி பல வகையில் தங்களுடைய குடும்பத்தினுடைய பாரம்பரியத்திற்கு ஏற்றவாறு பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய விரத வழிபாடுகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த விரதம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா 48 நாட்கள்ல இருந்து தொடங்கி 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள், 9 நாட்கள், அது மட்டும் இல்லாமல் 7 நாட்கள், 6 நாட்கள், 1 நாள் அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் தங்களுடைய வசதிக்கு ஏற்பவும் கால சூழ்நிலைகளுக்கு ஏற்பவும் விரதத்தை வந்து மேற்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது வழக்கம். அதே மாதிரி இந்த ஒரு நாள் விரதம் அப்படிங்கிறது வந்து சூரசம்ஹார நிகழ்வின் போது மட்டும் இருக்கக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சூரசம்ஹாரத்தின் போது அதிகாலையில எழுந்து தங்களுடைய விரதத்தை ஆரம்பிக்கக்கூடிய பக்தர்கள் அன்று முழுவதும் உபவாசம் இருந்து மாலை நேரத்துல சூரசம்ஹார நிகழ்வை கண்டுகளித்து வீட்டிற்கு வந்து குளித்ததற்கு பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில முருகப்பெருமான் ஏற்கனவே அலங்கரித்து வண்ண மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முருகப்பெருமானுக்கு மகா தீபாராதனை, தீப தூப ஆராதனை காண்பிக்கப்பட்டு முருகப்பெருமானுக்கு விருப்பமான படையல்களை இட்டு வழிபாடு செய்ததற்கு பிறகு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்கிறார்கள். அதற்கு பிறகும் முருகப்பெருமானினுடைய ஆலயத்திற்கு சென்று இறைவனை தரிசிப்பவர்களும் உண்டு, வீட்டிலேயே தங்களுடைய விரதத்தை முடித்து கொள்பவர்களும் உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி பல வகைகளில் இந்த கந்த சஷ்டி வந்து விரதம் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அப்படி மேற்கொள்ளக்கூடிய இந்த விழாவின் போது பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது அதிசயமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு இயல்பான விஷயமாக சொல்லப்படாத ஒன்றாக கருதப்பட்டாலும் கூட இந்த மாதிரியான நிகழ்வுகள் நம்மை வந்து மேலும் வியப்படைய செய்கிறது, இறைவன் மீது அதிகப்படியான நம்பிக்கையை நம் மீது வளர வைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வாறாக சூரசம்ஹாரம் நிகழக்கூடிய தருணத்துல வானத்தில் வட்டமடிக்கக்கூடிய அந்த கழுகு கருடனினுடைய தரிசனம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நடப்பாண்டுல இப்போ நிகழக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கருடனை பார்ப்பதே அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டு வரக்கூடிய சமயத்தில் இந்த மாதிரி சூரசம்ஹாரம் நிகழக்கூடிய அந்த நேரத்தில் கருட பெருமான் வந்து அவதரித்து கருட பெருமான் வானத்தில் வட்டம் அடிக்கிறது போன்ற நிகழ்வு நடைபெறுவது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ஒரு விதமான பூரிப்பையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்துகிறது. அலைகடல் என திகழ்ந்த மக்கள் கூட்டத்துல சூரனை வதம் செய்யக்கூடிய அந்த நேரம் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் அனைவரும் கந்தனுக்கு அரோகரா அப்படின்ற கோஷ முழக்கத்தை வந்து விண்ணை முட்டும் அளவிற்கு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்வு அப்படிங்கிறது பெரும்பாலும் வந்து நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சரி, நாம் இருக்கக்கூடிய விரத வழிபாட்டின் மூலமாக நம்மளுடைய வேண்டுதல்களும் சரிங்க உடனுக்குடன் முருகப்பெருமான் வந்து நடத்தி வைப்பார் அப்படின்ற நம்பிக்கை வந்து இன்றளவும் வந்து நிகழ்ந்திருக்கிறதுனால இன்றும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பக்தர்கள் வந்து தங்களுடைய விரத வழிபாடுகளை நிறுத்தாமல் தொடர்ந்து வந்து கடைபிடித்து வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு விரதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்கள் கடைபிடிக்கப்பட்டிருந்தாலும் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது வந்து இன்றளவும் பக்தர்கள் வந்து நிறுத்தாமல் வந்து கடைபிடித்து வருவது அப்படிங்கிறது கூடுதல் ஒரு சிறப்புக்குரியதாகவே பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. முடிந்தால் நீங்களும் இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை தரிசனத்தை மேற்கொண்டு வருவது அப்படிங்கிறது மிகுந்த நன்மையை தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்துவதோடு தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்களும் துயரங்களும் நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.